ஆர்வம். எனக்கு எதில் ஆர்வம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல ஏற்படுற தோல்வி தான் வாழ்க்கையோட மொத்த தோல்விக்கும் காரணம். அப்படி நாம் எதில் ஆர்வமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்தும் போது என்னெல்லாம் அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறத 2 கதை மூலமாக பார்க்கலாம். நான் உங்கள் அசுவி. ஒரு ஊரில் ஒரே தெருவை சார்ந்த 2 பசங்க இருந்தாங்க. 2 பேரும் ஒரே பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க. அவங்க 2 பேரும் நல்ல நண்பர்களும் கூட. அதில் ஒரு பையன் மிகப்பெரிய பணக்கார வீட்டு பையன், இன்னொரு பையன் ஏழை வீட்டு பையன். இந்த 2 பேரும் சாயங்காலம் பள்ளிக்கூடம் விட்டதும் ஒன்றா தான் வீட்டுக்கு போவாங்க. அப்படி ஒன்றா வர்றவங்க ஒரு இடத்துல வந்து பிரியுவாங்க. அது எங்கன்னா, அந்த பணக்கார வீட்டு பையன் வாலிபால் விளையாட்டுக்கு பயிற்சி கொடுக்குற மைதானத்துக்குள்ளே விளையாட போயிடுவான். அந்த ஏழை வீட்டு பையனுக்கு வாலிபால் விளையாட்டு மேலே ஆர்வம் இருந்தாலும் மைதானத்துக்குள்ளே அலோ பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுனால வெளியில் நின்று வேடிக்கை பார்ப்பான். அந்த பணக்கார வீட்டு பையனுக்கு பயிற்சி முடிஞ்சு வெளியில் வந்ததும் 2 பேரும் சேர்ந்து மறுபடியும் வீட்டுக்கு ஒன்றா போவாங்க. இப்படி வீட்டுக்கு போகும்போது அந்த பணக்கார வீட்டு பையன்கிட்ட ஏழை வீட்டு பையன் வாலிபால் விளையாட்டை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தான். இதுவே வழக்கமாக நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் ஒரு அறிவிப்பு வந்தது. அது என்னன்னா, வாலிபால் விளையாட்டு நடத்த போகிறதாவும் அதுக்கு விருப்பம் உள்ளவங்க எல்லாரும் பேரு கொடுக்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பு. உடனேயே பணக்கார வீட்டு பையன் ஏற்கனவே பயிற்சியெல்லாம் எடுத்திருந்ததுனால தைரியமாக அவன் பேரை கொடுத்தான். ஆனால் ஏழை வீட்டு பையன் தான் பேரை கொடுக்க யோசித்தான். ஆனாலும் வாலிபால் விளையாட்டுக்கு தேவையான ஆட்கள் குறைவாக இருந்ததுனால வேற வழி இல்லாமல் அங்கே இருந்த உடற்கல்வி ஆசிரியர் ஏழை வீட்டு பையன் பேரையும் சேர்த்துக்கிட்டாரு. அந்த பணக்கார வீட்டு பையனுக்கு தான் நண்பனான ஏழை வீட்டு பையன் தான் கூட சேர்ந்து விளையாடுறது சந்தோஷமாக இருந்தாலும் தன்னோட நண்பனுக்கு வாலிபால் விளையாட்டில் எந்தவித அனுபவமோ பயிற்சியோ கிடையாது அப்படிங்கிறதுனால அவனால் தன்னோட அணி தோத்துடுமோ அப்படிங்கிற கவலையும் இருந்துச்சு. இருந்தாலும் தான் நண்பனோட மனசு கஷ்டப்படும் அப்படிங்கிறதுனால அதை பற்றி எதுவுமே கேட்டுக்கல. அடுத்த நாள் காலையில் வாலிபால் விளையாட்டு மைதானத்துக்குள்ளே விளையாட்டும் ஆரம்பிச்சுது. பயிற்சி எடுத்த மாணவர்கள் எல்லாம் முன்னாலையும் பயிற்சி எடுக்காத அந்த ஏழை வீட்டு பையனை கடைசியாக ஒரு ஆளாகவும் நிற்க வச்சாங்க. விளையாட்டும் ஆரம்பிச்சுது. அப்போ தான் அந்த ஏழை வீட்டு பையனோட திறமையும் வெளிப்பட ஆரம்பிச்சுது. எல்லாரும் வியக்கிற மாதிரி மற்ற ட்ரைனிங் எடுத்திருந்த மாணவர்களால் போட முடியாத கோலை கூட அசாதாரணமாக அந்த ஏழை வீட்டு பையன் போட்டான். ஏன் அந்த மேட்ச் அன்னைக்கு ஜெயிக்கிறதுக்கு காரணமாகவே அந்த ஏழை வீட்டு பையன் தான் இருந்தான். இதில் என்ன ஆச்சரியம்னா, வாலிபால் கோச்சிங்கெல்லாம் போயிருந்த அந்த பணக்கார வீட்டு பையன் ஒரு கோல் கூட போடலைங்கிறது தான். எப்படி எந்த பயிற்சியும் எடுக்காத அந்த ஏழை வீட்டு பையனால் எல்லா கோலையும் போட முடிஞ்சுது? ஆனால் தினந்தோறும் பயிற்சி எடுத்திருந்த பணக்கார வீட்டு பையனால் ஒரு கோலை கூட போட முடியாமல் போனதுக்கு காரணம் என்ன?
இங்கே தான் ஆர்வத்தோட மகிமையை நாம் புரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். பணக்கார வீட்டு பையனுக்கு பயிற்சி அதிகமாக இருந்தாலும் வாலிபால் விளையாட்டு மேலே ஆர்வம் குறைவாக இருந்தது. ஆனால் ஏழை வீட்டு பையனுக்கு பயிற்சியே இல்லைன்னாலும் வாலிபால் விளையாட்டு மேலே ஆர்வம் அதிகமாக இருந்தது. அந்த ஆர்வத்தினால தான் பயிற்சியே இல்லைன்னாலும் அவனால் அதிக கோலை போட முடிஞ்சுது. ஆர்வத்தோட பயிற்சி கூடத்துக்கு வெளியில் நின்று வேடிக்கை பார்த்த ஏழை வீட்டு பையனால் பயிற்சி எடுத்தவங்களை விடையெல்லாம் அதிக கோலை போட முடியும்னா ஆர்வத்துக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் என்ன அப்படிங்கிறத நாம் புரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். ரெண்டாவது கதை என்னன்னா, ஒரு வங்கி ஊழியரோட வாழ்க்கையில் ஆர்வம் ஏற்படுத்தின மாற்றத்தை பற்றின கதை. ஒரு வங்கியில் வேலை பார்க்குற ஒரு நபருக்கு சிற்பம் செதுக்கிறதுல ஆர்வம் அதிகம். அதனால் வங்கி வேலை முடிஞ்சதும் மாலை நேரத்தில் கோவிலுக்கு போய் சிற்பத்தை பார்வையிடுறது, அப்புறம் சிற்பம் செதுக்கிற இடத்துக்கு போய் அவங்க செதுக்கிற சிலையை கவனிக்கிறது, இதையே ரொட்டின் வேலையாக வச்சுருந்தார் அந்த வங்கி ஊழியர். அதையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து தான் வீட்டால் இருக்கிற சின்ன கற்களை எல்லாம் எடுத்து அதை சிலையாக வடித்து பார்க்குற வேலையை வழக்கமாக வச்சுருந்தார். இதை கவனிச்சுக்கிட்டு இருக்க அவரோட மனைவி வருமானம் வர்ற வங்கி வேலையை கவனிக்கிறதை விட்டுட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கண்டிப்பாங்க. உடனே அந்த வங்கி ஊழியரும் சிற்பம் செதுக்கி பார்க்குற வேலையை ஓரங்கட்டிட்டு வங்கி வேலைகளை கவனிக்க போயிடுவார். தினந்தோறும் இப்படியே நடந்துக்கிட்டு இருந்தது அவர் வாழ்க்கையில். ஆண்டுகளும் பல கடந்தது. அவர் வங்கியிலேருந்து ஓய்வும் அடைஞ்சார். அவர் ஓய்வுக்கு பிறகு வீட்டில் சும்மா இருக்கும் போதெல்லாம் கற்களை எடுத்து சிற்பம் செதுக்கி பார்ப்பார். இதை பார்க்குற போதெல்லாம் அவரோட மனைவி மீண்டும் மீண்டும் கண்டிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இதில் என்ன பணமாக கொட்ட போகுதுன்னு. ஒரு நாள் அவர் வீட்டில் இருக்கும்போது ஒரு அறிவிப்பு வண்டி சாலையில் போகுது. அதில் என்ன அறிவிக்கிறாங்கன்னா, ஊரில் ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்கதாகவும் அந்த கோவில் கருவறையில் வைக்கிறதுக்கு ஒரு சிலை தேவைன்னும், அதுக்கு தேவையான சிலையை யார் வேணாலும் வடிவமைச்சு கொடுக்கலாம், அதில் சிறந்த சிலை தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கு தகுந்த சன்மானமும் தரப்படும் அப்படின்னு அறிவிப்பு போகுது. அந்த வங்கி ஊழியரும் வீட்டில் இருக்கிறதுனால அவருக்கு ஒரு சிலையை செதுக்கி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சிலையை செதுக்கிறாரு. அந்த சிலையையும் அந்த கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அப்படி சிலையை எடுத்துகிட்டு போகும்போது எப்போதும் அவர் சிலையை செதுக்கும் போது தன்னை பேசிக்கிட்டே இருக்கிற அவர் மனைவியும் கூடவே அழைச்சிக்கிட்டு போகிறாரு. மற்ற சிலைக்கு பக்கத்தில் இவரோட சிலையையும் கொண்டு வைக்கிறாரு. அங்கே இருக்கிற சிலை எல்லாத்தையும் செதுக்கிற குழுக்கள் எல்லா சிலையையும் பார்வையிடுறாங்க. அப்படி பார்வையிட்டுக்கிட்டு வந்த பின்னாடி வங்கி ஊழியரோட சிலையை தேர்ந்தெடுத்து முதல் பிரைஸையும் அறிவிக்கிறாங்க. அவருக்கு அறிவிக்கப்பட்ட முதல் பிரைஸோட தொகை அவர் வங்கியில் வேலை பார்த்த மொத்த சம்பளத்தை விட எல்லாம் அதிகம். இந்த அறிவிப்பு கேட்டதும் அவரோட மனைவி தன்னோட கணவரை ஆற தழுவி கண்ணீர் விடுறாங்க. அவங்க கண்ணீர் விட்டதுக்கு காரணம் தன்னோட கணவர் முதல் பிரைஸ் வாங்கினதுக்காக இல்லை, ஒரு நாள் கூட அந்த வங்கி ஊழியர் ஆர்வமாக இருந்த சிற்ப வேலையை செய்ய விடலையே அப்படிங்கிறதுக்காகத்தான். இங்கே பல பேர் அப்படி தான் தன்னோட பிள்ளைங்க இல்லைன்னா உறவுகள் அவங்க ஆர்வமாக இருக்கக்கூடிய வேலைகளை செய்ய விடாமல் அவங்களுக்கு ஆர்வம் இல்லாத வேலையை திணிக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் ஒன்று புரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். அனுபவம் இல்லாத வேலையில் கூட ஜெயிச்சிடலாம், ஆனால் ஆர்வம் இல்லாத வேலையில் ஜெயிக்கவே முடியாது.